தஞ்சாவூர் தென்னக கலைப்பண்பாட்டு மையம் மற்றும் மண்டல கலைப்பண்பாட்டுத்துறை இணைந்து நாடக விழாவினை இணைய வழியில் நடத்தியது. தஞ்சாவூர் தென்னக கலைப்பண்பாட்டு மையம், மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர், புதுச்சேரி மண்டல கலைப்பண்பாட்டுத்துறை மற்றும் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகம் இணைந்து நாடக விழாவினை இணைய வழியில் நடத்தியது. இதில் TAmilnadu நாடக மற்றும் நாட்டுப்புற கலைஞர்கள் நலச்சங்கத்தின் மாநில பொறுப்பாளர் குணாலன் தலைமையிலான குழுவினர் பக்த பிரகலாதா என்ற நாடகத்தை கடந்த பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று சிறப்பாக நடத்தி முடித்தனர். அவர்களுக்கு அனைவர் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசோட பள்ளிக்கல்வித்துறை சார்பாக பள்ளிக்கூடங்கள்ல மாணவர்களுக்கு கலைகளை கற்பிக்க கலைஞர்கள் தேர்வு நடைபெற்று வருது. திருவண்ணாமலை, ராமநாதபுரம், மதுரை, திருச்சி, காஞ்சிபுரம், நீலகிரி, சென்னை, திருநெல்வேலி, விழுப்புரம், Dindigul இந்த மாவட்டங்கள்லாம் பள்ளிக்கூடங்கள்ல கலைஞர்கள் தேர்வு நடைபெற்று வருகிறது. கலைஞர்கள் எல்லாரும் இதை பயன்படுத்தி கொள்ள வலியுறுத்துகிறோம். திருக்கோயில்களில் மீண்டும் ஆன்மீக கலை நிகழ்ச்சிகள். கொரோனா காலங்கள்ல திருக்கோயில்கள்ல திருவிழா, ஆன்மீக சொற்பொழிவுகள், கலை நிகழ்ச்சிகளை நடத்த தடையா இருந்தது. இப்போ திரும்ப திருக்கோயில்கள்ல திருவிழா, ஆன்மீக சொற்பொழிவுகள், கலை நிகழ்ச்சிகளை மீண்டும் நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. TAmilnadu அரசு இசைக்கல்லூரி இசை பள்ளியில் பயின்ற கலைஞர்கள் கலை பண்பாட்டுத்துறை மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட கலைஞர்களுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை எழுந்துள்ளது.